வணக்கம், Spot two travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா,
இந்த துண்டை இடுப்புல கட்டினா கோயிலுக்கு போறேன்னு அர்த்தம்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் நடித்த
கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே.
சின்ன கவுண்டர் இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
முத்துமணி மாலை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியே வந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம் தாங்க இந்த சின்ன கவுண்டர் திரைப்படம்.
சுட்டி சுட்டி உன் வால கொஞ்சம் சுருட்டி கொள்ளடி.
இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் சார் முற்றிலும் ஒரு மாறுபட்ட கதாபாத்திரம் நடிச்சிருப்பாருங்க. குறிப்பாக அவர் திரைப்படம் சொல்லலாம் ஆக்ஷன் அதிரடி படம் சொல்லலாம். ஆனால் இந்த திரைப்படம் முற்றிலும் மாறுபட்டு ஒரு நல்ல ஒரு குடும்ப கதை, ஒரு ஊரோட முக்கியமான ஒரு தலைவருடைய கதைன்ற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கிராமம் பட்டி தொட்டி எங்கே இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் வெற்றி பெற்றதுன்னு சொல்லலாங்க.
அடிச்ச சுந்தரி
இந்த திரைப்படத்தில் விஜயகாந்த் சார் சின்ன கவுண்டர் என்ற ஒரு பேரோட இருப்பாருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஊருக்கு நியாயம் சொல்லக்கூடிய ஒரு நாட்டாமைன்னு சொல்லலாம், நம்ம குறிப்பாக சொல்லலாம், ஓகேங்களா. அது போன்ற ஒரு கதாபாத்திரம் நடிச்சிருப்பாருங்க.
இந்த துண்டை தோல்ல போட்டேன்னா தீர்ப்பு சொல்ல போறேன்னு அர்த்தம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் விஜயகாந்த் சார் தீர்ப்பு சொல்லும் இடம்.
சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும். அதுக்கு பேரு தான்.
இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளியான சொன்ன இன்னைக்கு கணக்குப்படி பார்த்தா சரியாக முப்பத்தி மூன்று வருடங்கள். முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு விஜயகாந்த் சார் தீர்ப்பு சொன்ன அந்த ஆலமரம் எப்படி இருக்கும்? இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய நேரடி காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சிங்க. இந்த பொள்ளாச்சியிலேருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் போனால் சேதுமடை என்ற இடம் வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சேத்துமடைன்னு சொல்லுவாங்க. இந்த கூகுள் மேப்பில் தேடிங்கன்னா சேதுமடைன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல தாங்க நாம் சொல்லக்கூடிய விஜயகாந்த் சார் தீர்ப்பு சொல்லக்கூடிய இடம் இருக்குது.
அப்படி எடுத்து வச்சேன்னா பட்டையை கிளப்ப போறேன்னு அர்த்தம்.
இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு முறை நான் பயணம் மேற்கொண்டிருப்பேங்க. அனைத்து முறையும் தோல்வி அடைஞ்சது. கடைசி முறையாக இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளே போகலான்னு நினைக்கும் பொழுது அது பார்த்தா தனியாருக்கு சொந்தமான இடம், பொதுமக்கள் செல்ல அனுமதி இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அங்கே அனுமதி கேட்கலான்னு பார்த்தா அங்கே யாருமே அனுமதி கேட்குற அளவுக்கு ஆளும் இல்லை. அப்போ அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டேன், சரி போகலாங்க போங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய பேச்சு கேட்டு தான் நான் உள்ளே போனேன் கொஞ்சம் தூரம். ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா வெறும் அந்த தோப்பு காடுன்னு சொல்கிறாங்களே அந்த பகுதியில், அந்த தென்னந்தோப்பு அந்த மாதிரிலாம் போய் வேலி போட்டு வச்சுருக்காங்க கண்டினியூவாக. ஆனால் பாதை சுத்தமாக சரியில்லை, ரொம்ப மோடு பள்ளமாக இருந்தது நான் போன வழியில். அந்த வழியில் அப்படியே கொஞ்சம் போக போக எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தது. என்ன அனு அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க, இது பொது வழி அல்ல, அனு அனுமதியின்றி உள்ளே வரக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம அந்த இடத்த எடுத்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக சரி யாராவது இருந்தால் நம்ம அனுமதி கூட கேட்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு கூட உள்ளே போனோம். ஆனால் தொடர்ந்து கிடைக்கல. ஆனால் வழியில் ஒரு சில பேர் டூ வீலர் வந்தாங்க, அவங்ககிட்ட கேட்டேன், பார்க்கலாம் உள்ளே விட மாட்டாங்க, வெளியே இருந்து வேணால் நீங்கள் பார்க்கலாம் போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
உள்ளுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற
இப்படி வழியில் வந்தவங்க கொடுத்த நம்பிக்கையின் பேரில் மேற்கொண்டும் போனாங்க. ஆனால் இது அது வரைக்குமே யார்கிட்டையும் அனுமதி வாங்குற அளவுக்கு ஆள் கிடைக்கல. ஆனால் அந்த வழியாக அந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி கம்பியெல்லாம் பார்த்தி நிறைய கம்பி கட்டி எல்லாம் அந்த மின்சார வேலி மாதிரி தெரிஞ்சு பார்க்குறதுக்கு எனக்கு ஒருவேளை இது வனவிலங்கு நடமாடக்கூடிய பகுதியாக இருக்கலாமா அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்பட்டது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் மேற்கொண்டு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இந்த லொக்கேஷன் இங்கே இருக்குன்னு சொன்னால் போதும் நம்பிக்கையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த க கம்பி வேலிக்கு வெளிப்பக்கமாக இருந்து வீடியோ கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த வீடியோ காட்சிகளை உங்களை நான் ஒப்பிட்டு காட்டுறவாங்க.
வானத்தை போல மனம் படைச்ச மண்.
இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நம்மளோட நேயர்கள் யாரும் தயவு செஞ்சு இந்த இடத்துக்கு போகிறதுக்கான முயற்சி மேற்கொள்ள வேண்டாங்க. ஏன்னா இது அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க, என்ன காரணம்னு நமக்கு சரியாக தெரியல. அங்கங்கே கம்பி வேலி போட்டிருக்காங்க. ஒரு வேளை வனவிலங்கு நடமாட்டம் இருக்கக்கூடிய பகுதியாக இருக்குன்ற பயத்தில் தான் நானே உங்களை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் நீங்கள் போக முயற்சிக்க வேணாம். அப்படி நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் உரிய அனுமதி பெற்று உரிய பாதுகாப்போடு போங்க. இதுக்கே நான் காரில் தான் போயிருந்தேன். ஒருவேளை வனவிலங்கு நடமாட்டம் இருந்து துரத்திருந்தால் கூட என்னால் விரைவாக வர முடியாது. ஏன்னா அந்த ரோடு அந்த அளவுக்கு மோடு பள்ளமாக இருந்தது. அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து மட்டும் ரசிச்சிங்க. உங்களுக்கு இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லணுன்ற முயற்சி எடுத்தேன். அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவுங்க.
மானே மானே ஒன்னத்தானே.
முப்பத்தி மூணு வருடங்கள் ஆனதால் இந்த ஆலமரம் வந்து நல்லா வளர்ந்து போச்சுங்க. நிறைய விழுதுகள் வந்து போச்சு. கீழே செடி மரங்கள்லாம் தாழ்ந்து போச்சு. அதனால் அந்த காட்சி நம்மளால் முழுசாக கவர் பண்ண முடியல. அதான் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த பக்கமாக தான் விஜயகாந்த் சார் வண்டி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க.
ஆ, இதோ சின்ன கவுண்டர் வராரு. ஐயா வர.
இந்த ஆலமரத்துக்கிட்ட விஜயகாந்த் சார் நடந்து வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. நீதி நேர்மை தவறாத தீர்ப்பு சொல்லணும்னு சொல்லி விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு.
இந்த பஞ்சாயத்து எதற்காகன்னு அந்த விளக்கத்தை சொல்லுவாங்க. அந்த காட்சியில் பாருங்கள், இந்த மரத்தை நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்குத்தான் சொந்தம்னு சொல்லி
அதே காட்சியில் விஜயகாந்த் சார் உட்காந்துருக்கக்கூடிய அந்த மேடையோடைய படிக்கட்டு நல்லா தெரியுங்க.
கும்பாபிஷேகத்தையே தடுத்து நிறுத்தி போட்டாரு உங்க மச்சான்
நீதிபதி ஒருத்தர் நின்று அந்த தீர்ப்பை வேடிக்கை பார்க்குற மாதிரி காட்சி வருங்க. அவர் ஒரு கோயில் பார்த்து நிற்கிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு கோயில் இங்கே இல்லைங்க.
சங்கரபாண்டி வாத்தியாரு. அந்த நிலத்தை இந்த நரசம்மா பேருக்கு கிரையம் பண்ணி.
எதுவாக இருந்தாலும் கோயில் கட்டி முடிச்சு அப்புறம் நீங்கள் மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடாது, தப்பு இல்லையான்னு சொல்லி விஜயகாந்த் சார் கேட்பாருங்க.
இருக்கட்டும், கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா? இத
பஞ்சாயத்தில் நாங்களே உங்களுக்கு சொந்தமாக இடம் வாங்கி தரோம்னு விஜயகாந்த் சார் சொல்லுவாருங்க.
பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம், அதை நீங்க வாங்கிக்கங்க.
அதெல்லாம் முடியாது, எங்களுக்கு எங்கட தான் வேணும்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிற மாதிரி காட்சி வருங்க. அந்த காட்சி பாருங்கள், இது ஆலமரம் தான் என்பது சாட்சியாக அந்த ஆலமரத்தோட வீடு தான் நல்லா காமிச்சிருப்பாங்க பாருங்கள்.
எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும். வேணா அந்த கட்டின கோயில தோண்டெடுத்து வேற.
இந்த இடத்துல தான் அந்த காட்சிகள் எடுத்தாங்க என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் சார் பேசக்கூடிய காட்சியில் பாருங்கள், பின்பக்கமாக அந்த மரங்கள் இரண்டு மூன்று மரங்கள் ஒன்றா இருக்கிற மாதிரி காட்சிகள் வரும். இப்போ பாருங்கள், அது அப்படியே இருக்குது பாருங்கள். முப்பத்தி மூணு வருடங்களால் அப்படியே இருக்குது. இதுதான் இந்த திரைப்படம் இங்கே எடுத்தாங்க என்பதற்கு மேலும் ஒரு சாட்சி.
உங்க நிலம்னு சொல்றீங்க, அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா?
ஆதாரங்கள்னு சொல்லி ஒரு பத்திரத்தை கொடுப்பாங்க.
இந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்கிற கிரைய பத்திரத்தை கொடுற.
அதை வாங்கி படிப்பாங்க.
சுப்பிரமணியன் புதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம்.
இந்த காட்சிகள் சேத்துமடை பகுதியில் எடுத்தாங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த சேத்துமடை என்ற ஊரை அந்த பத்திரத்தில் படிக்கும்போது சொல்லுவாங்க பாருங்கள்.
சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலி நில
ஒரு வழியாக பத்திரத்தை படித்து முடிச்சுட்டு வருங்க.
ரொக்கமாகவே பெற்றுக்கொண்டேன். இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார்.
விஜயகாந்த் சாருக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வருங்க.
சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா?
உடனே விஜயகாந்த் சார் இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுன்னு சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு.
அவருக்கே உரிய பாணியில் அப்படியே துண்டை தோலில் ஸ்டைலாக போடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. விஜயகாந்த் சார் அவருடைய தீர்ப்பை வாசிப்பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு
அந்த காட்சியில எல்லாம் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஆலமரம் நல்லாவே தெரியுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையம் பண்ணிருக்காங்க.
சங்கரபாண்டி வாத்தியாரை பற்றி விஜயகாந்த் சார் பேசுகிற மாதிரி காட்சி வருங்க.
வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அவர் ஒரு சிலம்ப வாத்தியாருன்னு சொல்லி விஜயகாந்த் சார் சொல்லுவாருங்க.
எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கிற குஸ்தி வாத்தியார்
சங்கரபாண்டி வாத்தியாருக்கு கையெழுத்தே போட தெரியும்னு சொல்லி விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து.
பத்திரம் போலியான பத்திரம் இது, அதனால் அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த ஊருக்கு தான் சொந்தம்னு சொல்லி விஜயகாந்த் சார் தீர்ப்பு சொல்லுவாருங்க.
இந்த கோயில் நம்ம பதினெட்டு பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி
இதே இடத்துல பொதுமக்கள்லாம் சுற்றி நின்றுக்கிட்டு விஜயகாந்த் சாருக்கு பூசணிக்காய் சுற்றுற மாதிரி ஒரு காட்சி வருங்க.
கண்ணு உறவு கண்ணு நாய் கண்ணு நரி கண்ணு நோய் கண்ணு
பூசணிக்காயை தரையில் போட்டு பொதுமக்கள் உடைக்கிற மாதிரியும் காட்சி எடுத்திருப்பாங்க.
நாடும் காடும் செடி கண்ணு
அப்புறம் என்னங்க, சூப்பர் ஹிட் பாடலுங்க.
கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரு.
கண்ணு பட போகுது ஐயா சின்ன கவுண்டர் என்ற பாடல் இந்த இடத்துல இருந்து தாங்க ஆரம்பிச்சிருப்பாங்க.
வக்கீலு பொய்ய சொல்லுற வாதம் இங்கு வந்த
இதோட மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தினுடைய மேலும் பல்வேறு காட்சிகள் எடுத்த இடங்களை நம்ம பதிவு செஞ்சு வச்சுருக்கோங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் அதை பார்க்கலாம். குறிப்பாக சின்ன கவுண்டர் விஜயகாந்த் சாருடைய வீடு, இந்த திரைப்படத்தில் மனோரமா மேடம் ஒரு இடத்துல உட்கார வச்சு இந்த தண்ணியை வச்சுருப்பாங்க குடிக்கிறதுக்கு, அந்த இடம், பல இடங்கள் நம்ம பதிவு செஞ்சு வச்சுருக்கோம். அந்த இடங்கள்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம்.
எடுத்து படிச்சதில்ல எவருக்கும் நீ குறைஞ்ச.
மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காம நம்ம Spot to travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆதரிக்க வேணும்.